அன்பு சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் பொழப்பு சேனல்ல வித்தியாசமான கருத்துக்களை போட்டு வருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பண்ணைக்கு வந்திருக்கிறோம். நாட்டுக்கோழி பண்ணை ஓனரை இன்னைக்கு சந்திக்க போறோம். வாங்க சொந்தங்கள், உள்ள பார்க்கலாம். ஐயா வணக்கங்க. இப்போ நாட்டுக்கோழி வளர்த்துறீங்க, இது என்ன இதுக்காக வளர்த்துறீங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
வாங்க. நாட்டுக்கோழி என்ன வந்துன்னா நாங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பில் வந்து நாங்கள் நீட்டாக வளர்த்தி நீட்டாக வந்து ஒரு சுகாதார முறையில் நாங்கள் த தரோம் தரேங்க.
சுகாதார முறையில் தரீங்களா? இப்போ சாவல், இது சாவல் ஒரிஜினல் நாட்டுக்கோழி, அது எப்படின்னு சொல்லுங்க மாட்டேன்.
ஒரிஜினலுங்க, ஒரிஜினலுங்க, ஒரிஜினல். கிராஸ் வேணால் கிராஸு, காடை ஜப்பான் காடை, அதே வந்து வாத்து, அதே மாதிரி நாட்டு இது குஞ்சு, அதே மாதிரி
ம் இப்ப கோழியில என்ன ரகம் வச்சிருக்கிறீங்க?
எங்களுக்கு வந்துங்க ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க, ஒரிஜினல் பிராய்லரு, கெட்டி கோழி, பேரண்டு எல்லாமே.
இப்ப நாட்டுக்கோழி கிலோ என்ன ரேட்டுக்கு தரீங்க?
நாட்டுக்கோழி வந்துங்க ஏழ்நூறுவாய்க்கு தரேங்க.
என்ன உயிராடைங்களா கறி வெட்டியா
உயிரோட அறநூறுவாய்க்கு தரேங்க.
சொல்லுங்க.
உயிரோட அறநூறுவாய்க்கு தரேங்க. வெட்டி கொடுத்தால் ஏழ்நூறுவாய்ங்க.
பாருங்க சொந்தங்களே, உயிரடை அறுநூறுவா, வெட்டி கொடுத்தா ஏழுநூறுவான்னு சொல்லிக்கிறேன். நாட்டுக்கோழி வாங்க பார்க்கலாம் வாங்க. கிராஸ் என்ன ரேட்டுங்க?
இரநூத்தி எண்பது ரூபாய்ங்க.
ஆ
எங்களுக்கு வந்து தரமான முறையில் சரியான இடையில கொடுக்கப்படும்.
ம் ஆ இப்போ இது என்ன கோழிங்க?
ம் இது வந்து கிராஸுங்க.
இது கிராஸுங்களா?
ஆமாங்க.
இது கிலோ என்ன ரேட்டுங்க?
இது இரநூத்தி எண்பது ரூபாய்ங்க.
இரநூத்தி எண்பது ரூபா. அது சாவலங்களா விடைங்களா?
எண்பது ரூபாய்ங்க. இது சேவலைங்க,
ம் இரநூத்தி எண்பது. உயிரடையா கறியடைங்களா?
உயிரடைங்க.
ம் தெரியுங்களா?
கறியை வந்து ஆ
ரைட்டு. அடுத்தது என்ன, அது காடை மாதிரி வச்சுக்கிறீங்களா, அது பார்க்கலாங்களா?
அது ஜப்பான் கடைங்க. அப்படி நூற்றி இருபது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு தரேங்க.
ஜோடினா எத்தனை காடை வருங்க?
ரெண்டு கடை தாங்க.
ரெண்டு கடைங்களா?
ஆ
ஓ, என்ன ரேட்டுங்க?
நூறுரூவாய்க்கும் தரேங்க. அப்படியே பிடிச்சி போயிட்டாங்கன்னா நூறுரூவாய்க்கு தரேங்க, இல்லைன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு தரேங்க.
இங்கே வாங்க.
ஆ
இங்கே கறி பார்த்தீங்கன்னா காடை ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி இருபது. அந்த பக்கம் கோழி குஞ்சாட்டம் பார்க்கலாங்களா?
அந்த குஞ்சுங்க வந்துங்க ஜோடி வந்துங்க, ஜோடி இந்த சுருங்கு வந்துங்க ஜோடி இருபது ரூபா.
இல்லை காட்டு கடையில் காட்டு இல்லை. ஆ ஓடி போச்சு. ஆ பாருங்க,
ஆ ம் ம்
இந்த கா இது என்ன காடைங்க? இது
இது ஜப்பான் கடைங்க. ஜப்பான் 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 கடைங்க.
ஜப்பான் காடை.
ஆ இருங்க இருங்க. ஆ ஆ ஜப்பான் கடைங்க.
ஆ இது பாருங்க சொந்தங்களா, இது என்ன காடைங்க? சப் ஜப்பான் காடை.
ஜப்பான் கடை, ஜப்பான் கடை.
இது எங்கேருந்து உங்களுக்கு வருங்க?
எங்களுக்கு வந்துங்க பராமரிப்பு வச்சு எங்களுக்கு கொடிமுடியிலேருந்து அனுப்புகிறாங்க. ஆ
இது இந்த ஏரியா எங்கே அமைச்சிருக்குதுங்க இந்த கடை?
இது கொடிமுடிங்க.
இந்த கடைங்க, இந்த கடை
இந்த கடை வந்து அட்டையங்கப்பா குட்டமுடி கோயிலுங்க,
ம் Mettur main road.
Mettur main ரோடுங்க, பவானி ஸ்டோர், மேட்டூர் மேட்டூர் இது குட்டமுடி கோயில் ஸ்டாப்.
ம்
இந்த
பாருங்க சொந்தங்களே, இது பார்த்தீங்கன்னா இந்த கடை எங்க அமைச்சிருக்குது? ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கேசமங்கலம் ஊராட்சி குற்றம் மேட்டூர் மெயின் ரோட்லயே அமைஞ்சிருக்கு.
ஆ
உங்க கடை பேரு அடேங்கப்பான்னு சொல்றாங்க.
அட்டையங்க ஏன் ஆ மொபைலுங்களா?
உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க. ஆ மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே எழுபத்தி மூணு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒன்று பதினேழுன்னு சொல்லிக்கிறாங்க.
எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி பதினேழுங்க.
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எந்த டைம் வேணாலும் கறி வாங்கிக்கலாம். கறி Twenty four ஹவர்ஸுங்களா?
Twenty four hours.
ம் வாங்க அந்த கோழி குஞ்சை பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
குஞ்சுங்க அதை சொல்லுங்க.
இது வந்து கிரிராஜாங்க.
ம்
இது ஒரு அஞ்சு கிலோ வெயிட் வருங்க. இது வந்து கீழே வந்து சு சுருங்குங்க.
சொல்லுங்கண்ணா.
சுருங்குனா ஒரு ஒன்றரை கிலோ வெயிட்டு தான் வருங்க. இது வந்து கிரிராஜாங்க.
கிரிராஜா அது என்ன ஒரு ஒரு ரெண்டு கோழி குஞ்சு என்ன ரேட்டுக்கு தரீங்க?
ரெண்டு கோழி குஞ்சு வந்து ஐம்பது ரூபாய்க்கு தரேங்க.
ஐம்பது ரூபாய்க்கு. ஆ இது எப்படி நீங்களும் வளர்த்துறதா?
ஐம்பது ரூபாய்க்கு தரேங்க. ரெண்டா இல்லைங்க, நாங்கள் எங்கள் கம்பெனிலேருந்து ஆர்டர் பண்ணால் வந்துடுங்க.
அது எப்படி? ம் நீங்கள் வாங்கி இது மாதிரி இப்போ வெளியூர்கார குழந்தைங்க கோழி குஞ்சு வளர்த்தோன்னு ஆசைப்பட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
சேல்ஸ் தாங்க. ஒரு ஆ குழந்தை ஆ குழந்தைகள் குழந்தைகளுக்காக தான் செய்கிறேங்க அதையே.
அப்படிங்களா?
ஆமாங்க. அது ஆ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாங்கிக்கலாங்க.
எந்த டைம் வேணாலும் வந்தால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் ம் இந்த மொபைல் நம்பருக்கு போட்டால் உங்களுக்கு வாங்கிக்கலாங்க.
ஆ ஆ வாங்கிக்கலாங்க. ஓகேங்க.
ம்
அதே மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க, கிராஸுங்க, ஒரிஜினலு காடை,
ம் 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 ம்
பேரண்ட்டு, பிராய் பிராய்லரு அனைத்து ஐட்டம் தருவோம்.
ம் ம் இங்கே பாருங்க, அனைத்து ஐட்டம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
வாங்க. வேற என்னென்ன கறி கொடுக்குறீங்க?
வேறு மட்டன் இருக்குங்க, சிக்கனு எல்லா ஐட்டமும் தருவோங்க.
ம் எல்லா ஐட்டம் நம்மளுக்கு விசில வேற என்னென்ன கோழி வச்சிருக்கிறீங்க?
கோழிங்க எல்லா வெரைட்டியும் இருக்குங்க.
ம்
உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும்னு கேட்டிங்கன்னா ஜின் கோழிலேருந்து வான் கோழிலேருந்து அனைத்து ஐட்டம் தரோங்க.
ம் இப்போ வெள்ளை கோழி உள்ள வச்சுக்கிறீங்க, அதை பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துலாங்க. ஓகேங்க. ஆ எங்களுது பார்த்துக்குங்க.
ம் ம்
எல்லாம் ரெண்டரை, ரெண்டு ஏழ்நூறு, ரெண்டே முக்கால், ரெண்டே கிலோ சைஸு.
ஒவ்வொரு கோழி வருங்க.
ஆ
கிலோ என்ன ரேட்டு? உயிரோட என்ன ரேட்டு?
உயிரிட வந்துங்க எங்களது மார்ஜினல் வந்து அஞ்சு ரூபா மார்ஜின் வச்சு நான் கொடுத்துருவோங்க.
ம் இன்னும் அஞ்சு நிமிஷம் வந்து மக்களுக்கு தெரியணும்லாங்க. ஒரு கிலோ என்ன ரேட்டு?
மக்கள் கிலோ வந்துங்க, பிராய்லர் வந்துங்க, எங்களுக்கு என்ன தெரியுங்களா, அனை அனைத்து இதுலேயும் வந்து ரேட்டு அதிகமெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம் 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 சேல் ஆகுங்க.
எங்களுக்கு சேல் ஆகணும், அவ்வளோதான்.
ஒரு கிலோ என்ன ரேட்டுனா மக்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்க.
மக்கள் வந்துங்க எங்களுக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு தரேங்க.
நூத்தி அறுபது ரூபாய் கிலோ தரீங்க.
தரேங்க.
இப்ப பாருங்க, ஒயிட் கோழி பாத்தீங்கன்னா உயிரோட உயிரடைங்களா கறி வெட்டியா?
கறி வெட்டி என்ன மார்க்கெட்டுக்குள்ளோ அது தந்துடுவோங்க.
ம் இப்பொழுதுக்கு நூத்தி அறுபது ரூபாய் கறி ரேட்டு போகுது.
என்ன
உயிரோட என்ன ரேட்டுங்க?
உயிரடை வந்துங்க நூற்றி இருபது ரூபாய்ங்க.
ஆ உயிரோட பாத்தீங்கன்னா மக்களுக்கு நூத்தி இருபது ரூபா. நம்ம சொன்ன நம்பருக்கு கூப்பிட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரமே நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். வாங்க சொந்தங்களை. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு கோழி கிடைக்கும் இங்க.
ஆ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுங்க. உங்களுக்கு என்ன ரேட்டு வாங்குறீங்களா, நாங்கள் என்ன மார்க்கெட்டோ ஆ பண்ணிக்கிறோங்க.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கான்ட்ராக்டுங்க. ஆ வாங்கிக்கலாங்க.
வாங்க சொந்தங்களே.
ஏ மணி அட்டேங்கப்பால் வந்தால் எதுவுமே நீட்டாக நல்லா இருக்குது, தரமான முறையில் கொடுப்போம். ம் அட்டேங்கப்பா வந்து சுகாதார முறையில் நீட்டாக கொடுப்போம். வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தருவோம்.